இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய அவிலா தெரசா. அவிலா தெரசா அவர்கள் 1115ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் நாள் ஸ்பெயின் நாட்டில் உள்ள அவிலா என்னும் ஊரில் பிறந்தார். பின்னாளில் இவர் அவிலா தெரசா என அழைக்கப்பட காரணம் அவர் பிறந்த ஊர்தான். தெரசாவின் தந்தை ஆலன்சோ, தாய் பீட்ரிஸ் என்பவர்கள் ஆவர். தெரசாவின் பெற்றோர்கள் இவரை சிறு வயதிலேயே பக்தி நிறைந்தவராக வளர்த்து வந்தார்கள். இவருடைய பெற்றோர் இவருக்கு கற்றுக் கொடுத்த புனிதர்களின் வாழ்க்கை வரலாறும் ஆன்மீக போதனையும் இவர் பக்தியுள்ள பிள்ளையாக வளர்வதற்கு பேருதவியாக இருந்தது. இந்த நேரத்தில் இவர் மூர் இனத்தவருக்கு நற்செய்தி அறிவித்து மறை சாட்சியாக உயிர் துறக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டார். ஆனால் அது இயலாமல் போகவே வீட்டு தோட்டத்தில் குடிசை ஒன்று கட்டி அதில் துறவியை போன்று வாழ்ந்து வந்தார். இந்நேரத்தில் தான் இவருடைய தாயார் இறந்து போனார். தாயாரின் இறப்புக்கு பிறகு இவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறிப்போனது. ஆம், இவர் எந்த அளவிற்கு கடவுளிடம் நெருக்கமாக இருந்தாரோ அந்த அளவிற்கு இவர் கடவுளை விட்டு வெகு தொலைவில் போனார். உலக போக்கிலான வாழ்க்கையை வாழத் தொடங்கினார். இயல்பிலேயே பேரழகியாக விளங்கிய தெரசா இந்த உலகம் தரும் இன்பத்திற்குள் தன்னை மூழ்கடித்துக் கொண்டார். இந்த சமயத்தில்தான் இவர் தூய எரோனிமுஸின் வாழ்க்கை வரலாற்றை படிக்க நேர்ந்தது. அவருடைய வாழ்க்கை வரலாறு இவருடைய வாழ்வை தொட்டது. இதனால் இவர் மனம் மாறி கார்மேல் மடத்தின் துறவியாக சேர்ந்தார். கார்மேல் மடத்திற்கு துறவியாக சேர்ந்த பிறகு இவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறிப்போனது. நிறைய நேரத்தை இவர் ஜபத்திலும் தவத்திலும் தனிமையிலும் செலவழித்தார். அப்போதெல்லாம் இவர் நிறைய காட்சிகளை கண்டார். ஒரு முறை இவருடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவது போன்று காட்சி கண்டார். இப்படியாக தெரசா இறையன்பில் நாளும் வளர்ந்தார். இவருடைய வாழ்க்கை முறையை பார்த்த மேலிடம் இவருக்கு சபை தலைவி பொறுப்பு கொடுத்தது. அதனை அவர் இறை திருவுளம் என்று ஏற்றுக்கொண்டு சபையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார். இவர் சபை துறவியாக உயர்ந்த பிறகு துறவியரின் ஆன்மீக வாழ்விலும் ஜப வாழ்விலும் நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். குறிப்பாக இவர் துறவிகள் நீண்ட நேரம் ஜபத்திலும் தனிமையிலும் தங்களுடைய நேரத்தை செலவழிக்க கேட்டுக்கொண்டார். 1552ஆம் ஆண்டு அருட்தந்தை பீட்டர் அல்கந்திரா என்பவரின் துணையுடன் பெண்களுக்கான சபையை தோற்றுவித்தார். தெரசா எடுத்த எல்லா முயற்சிகளுக்கும் சிலுவை அருளப்பர் ஆன்மீக ஆலோசகராக இருந்து மிகவும் உறுதுணையாக இருந்தார். தெரசாவிற்கு அவருடைய சபையிலிருந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தன. அவற்றையெல்லாம் அவர் துணிவோடு எதிர்கொண்டு வெற்றி கொண்டார். தெரசா இத்தகைய சீர்திருத்த பணிகளுக்கு மத்தியில் ஒரு மிக சிறந்த எழுத்தாளராக விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இவர் எழுதிய The Way of Perfection, The Autobiography, Interior Castle போன்ற புத்தகங்கள் இன்றளவும் வாசிக்கப்பட்டு தியானிக்கப்படுகின்றன. இப்படி ஒரு சமய சீர்திருத்தவாதியாக, ஆன்மீகவாதியாக விளங்கிய தெரசா அவர்கள் 1582ஆம் ஆண்டு இந்த மண்ணுலக வாழ்வை துறந்தார். இவருக்கு 1622ஆம் ஆண்டு திருத்தந்தை 15ஆம் கிரிகோரி அவர்களால் புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. 1970ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுலால் இவருக்கு மறைவல்லுநர் பட்டம் கொடுக்கப்பட்டது. நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.